ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கூட்டம் சொல்கிறது, ஒரு கும்பல் சொல்கிறது, கூட்டம் இல்ல, கும்பல். அதற்கு போராடி இருக்க வேண்டியது யாரு? உலகவர் காவியமே, உற்சாக ஓவியமே, ஓடை நடுமலரே, உடையவள் புதுநலமே, ஆக அன்பே, அழகே, இன்பமே, இனிய தென்றலே, மரகதமணியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழே, தமிழே, உன்னை தமிழ் என்று அழைத்தேன். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. தமிழர்களே, தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். இப்படி எல்லாம் பேசினார்ல, அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும். அவர் மகன் வழக்கு போடல, பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான். எங்களுடைய அப்பா மணியரசனார் கூட நின்றார். வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழை ஒழிக்க செய்தோம், தமிழையும் ஒழிக்க செய்தோம். அதே போல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு சின்ன கும்பல், கிரிஞ்ச் கூட்டம் சொல்லிச்சு. அப்போ.